Swift Dzire வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கொடுக்க போறோம். ஆமாங்க, வண்டி மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலேயே போயிட்டு இருக்கு. நம்ம நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்க போறோம். அதுவும் வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், நாலுமே அலாய் வீல்ஸ் வந்துடும். அது மட்டும் இல்ல, சென்ட்ரல் லாக், ரிமோட் கண்ட்ரோல் எல்லாமே இருக்கு. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டி இன்டீரியர் அவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு. சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கு. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. எடுத்து நீங்க அப்படியே டிரைவ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல தான் இந்த ஸ்விஃப்ட் டிசைர் வந்திருக்கு. இந்த வண்டியை டீடைல் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இதே போல low budget வண்டிகள் நிறையவே கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்காக தான் சொல்றோம். நிறைய பேர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கால் பண்றீங்க. அதை அவாய்ட் பண்றதுக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க சொல்றோம். அது மட்டும் இல்ல, low budget ல ஸ்விஃப்ட் டிசைர் தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வண்டியோட அவுட்டர் குவாலிட்டி எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடலுங்க. வண்டியோட அவுட்டர் குவாலிட்டி எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே பாருங்க. நாலு டயருமே பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி பெர்சன்டேஜ் இருக்கும். அது மட்டும் இல்ல, நாலுமே உங்களுக்கு அலாய் வீல்ஸ் வந்துரும். வண்டியோட வண்டியோட இன்ஜின் பாத்தீங்கன்னா தரமா இருக்குங்க. நூறு பெர்சன்டேஜ் சொல்லலாம். ஏன்னா வண்டி அவ்வளவு ஒரு குவாலிட்டியா இன்ஜின் இருக்கு. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் வியூ காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்கு. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், சென்ட்ரல் லாக், ரிமோட் கண்ட்ரோல் எல்லாமே வண்டியில இருக்கு. அப்போ சார் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. எடுத்து நீங்க அப்படியே டிரைவ் பண்ணலாம். அந்த ஒரு குவாலிட்டியில தான் வண்டி வந்திருக்கு. இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Carsல சொல்ற பிரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தாங்க. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram, Tenkasi மாவட்டத்துல தான் நம்ம Santhu Vikki Cars இருக்கு. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல low budget ல வண்டி தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.